வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஏன் குரல் கொடுக்கவில்லை என பொகவந்தலாவ ராகுல தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி மக்கள் ஆணையை புறக்கணித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பணைய கைதியாக மாறியுள்ளார் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் மீது அரச ஊழியர்கள் வைத்திருந்த நம்பிக்கையை ஜனாதிபதி தகர்த்தெறிந்துள்ளார் என அஜித் கே திலகரத்ன தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாடுகளை நீக்குவது தொடர்பாக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படவில்லை என ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் வரவு செலவு திட்டத்தையே ஜனாதிபதி அனுர முன்வைத்துள்ளார் என்று எதிர்க்கட்சி விமர்சித்துள்ளது. சரத் பொன்சேகா மீதான தாக்குதல் தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. மாலைத்தீவுகளின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீல் ஸ்ரீலங்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். யாழில் தவறுதலாக கிணற்றில் விழுந்து 3 அகவையுடைய குழந்தையும் தாய்மாமனும் உயிரிழந்துள்ளனர். கனடா டொரண்டோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புடின் இருவரும் சவுதி அரேபியாவில் சந்திக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஏன் குரல் கொடுக்கவில்லை என பொகவந்தலாவ ராகுல தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ் தையிட்டியில் தனியார் காணிகளுக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக கடந்த 11 மற்றும் 12ஆம் நாட்களில் போராட்டம் ஆரம்பமானது. இந்த நிலையில் இலங்கை ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஏன் குரல் கொடுக்கவில்லை என்று பொகவந்தலாவ ராகுல தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அவர், அடுத்தவர் காணியை அபகரித்து விகாரை கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தது யார்? அடுத்தவர்களுடைய காணிகளை அபகரித்து கட்டிய விகாரைக்கு மின்சார சபை மின்சாரம் கொடுத்தது எப்படி எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பேச்சுக்கு சொல்லலாம், நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும், இந்த நாட்டில் இனவாதம் வரக்கூடாது, மதவாதம் வரக்கூடாது என்று பேசலாம். இந்த தையிட்டி மக்கள் இவ்வளவு கத்திக் கொண்டு இருக்கின்றார்களே, நாட்டு ஜனாதிபதியின் காதுக்கு விழவில்லையா? நாட்டின் பிரதமர் காதுக்கு விழவில்லையா? நாட்டின் ஜனாதிபதி இதற்காக என்ன குரல் கொடுத்தார்? நாட்டின் பிரதமர் இதற்காக என்ன குரல் கொடுத்தால்? இந்த அரசாங்கத்தோடு இருக்கக்கூடிய தமிழ் எம்பிக்களாக இருக்கலாம், சிங்கள எம்பிக்களாக இருக்கலாம், முஸ்லீம் எம்பிக்களாக இருக்கலாம், இவர்கள் இது சம்பந்தமாக எதை பேசியிருக்கின்றார்கள் என்று அரசாங்கம் நினைத்தால், ஒரு நாட்டு ஜனாதிபதி நினைத்தால், பாதுகாப்பு செயலகம் நினைத்தால், இந்த ஒரு நாட்டின் பிரச்சனையை முடிப்பதற்கும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கும் தானே அம்மா நாட்டின் ஜனாதிபதி, பிரதமர், காவல்துறை, சட்டங்கள் எல்லாமே. ஆனால் இன்று அந்த நாட்டின் ஜனாதிபதியோ பிரதமரோ சட்டங்களோ காவல்துறையோ அந்த மக்களை நிம்மதியாக வாழ விடவில்லையே. அதான் நான் சொல்றேன், இந்த நாட்டிலே அந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் பிரச்சனையை கொண்டு வருவதே தலைமைத்துவம், மக்கள் கொண்டு வரவில்லையே. அரசாங்கமும் இந்த சட்டமும் இவர்கள் செய்த சில சூழ்ச்சிகளும் இன்று வரைக்கும் மக்களை பிரித்து தானே வாழ வைத்திருக்கின்றது.
ஜனாதிபதி மக்கள் ஆணையை புறக்கணித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பணைய கைதியாக மாறியுள்ளார் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை பார்க்கையில் நாடு அனுரவோடு என்ற ஆணையை மக்கள் வழங்கியிருந்தாலும் இன்று நாடு நாணய நிதியத்தோடு நிற்பதை உணர முடிகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியும் நிதி அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவால் நேற்று முன்வைக்கப்பட்டது. பணத்தொகை தொடர்பில் உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சஜித் மேலும் தெரிவிக்கையில், பாதீட்டு உரையையும் ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த பணத்தொகை எத்தகையது என்ற உண்மை தெரியவரும். வரவு செலவு திட்டத்தில் வறுமையை ஒழிக்கும் வேலை திட்டமோ நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாண்மையாளர்களின் கடன்களுக்கோ தீர்வு இல்லை. விவசாயம், கடல் தொழில்துறை, தோட்ட கைத்தொழில்துறையினர் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. புதிய கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைக்கு செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடையில் கூறியிருந்த போதும் அவர் நேரடியாகவே சர்வதேச நாணய நிதியத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகின்றார். ஆட்சிக்கு வந்ததும் நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் திருத்தங்களை மேற்கொள்வதாக கூறினாலும் அதற்கு மாற்றாகவே ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி மக்கள் ஆணையை புறக்கணித்து சர்வதேச நாணய நிதியத்தின் பணிய கைதியாக மாறியுள்ளார். அரச சேவையில் ஒவ்வொரு 6 மாதத்திற்கு ஒரு தடவையும் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றனர். ஆனால் இறுதியில் 3 வருடங்களில் சொற்ப தொகையே சம்பளம் உயர்த்தப்படுகின்றது. இன்றைய வாழ்க்கை செலவுக்கு இது போதாது. தனியார் துறையினருக்கு மாற்றாந்தாய் கவனிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் மீது அரசு ஊழியர்கள் வைத்திருந்த நம்பிக்கையை ஜனாதிபதி தகர்த்தெறிந்துள்ளார் என அஜித் கே திலகரத்ன தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது அரச ஊழியர்கள் வைத்திருந்த நம்பிக்கையை தனது முதலாவது வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தகர்த்தெறிந்துள்ளார் என அரச, மாகாண மற்றும் அரச தொழிற்சங்கங்கள் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் அஜித் கே திலகரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தை அரச ஊழியர்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். எனினும் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் அரச ஊழியர்களை மிகுந்த ஏமாற்றமடையச் செய்துள்ளது. அரச ஊழியர்களை ஏமாற்றும் வகையில் இந்த வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 20,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை கோரி ஒரு மனதாக அரச ஊழியர்கள் போராட்டம் நடத்தினர். அந்த இலக்கை அடையவே பெரும்பாலான அரச ஊழியர்கள் இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கினர். ஆனால் அந்த நம்பிக்கை தகர்ந்து போயுள்ளது. இது அரச ஊழியர்களுக்கு மிகப்பெரிய அடியாக நாங்கள் பார்க்கின்றோம். அரச ஊழியர்களுக்கு மிக குறைந்த சம்பள உயர்வினையே இந்த அரசாங்கம் வழங்கியுள்ளது. இது அரச ஊழியர்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விடயமாகும். இந்த அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளத் தொகையை நாங்கள் ஏற்கவில்லை. எனவே அரச ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு தேவை. அப்படி இல்லை என்றால் நாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டியிருக்கும் என அஜித் கே திலகரத்ன தெரிவித்துள்ளார்.
சம்பள முரண்பாடுகளை நீக்குவது தொடர்பாக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படவில்லை என ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்கான சம்பள முரண்பாடுகளை நீக்குவது தொடர்பான சுபோதானி குழு அறிக்கைக்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக எதிர்காலத்தில் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சுபோதானி குழு அறிக்கையின்படி சம்பள முரண்பாடுகளை முற்றிலுமாக நீக்க 46 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட வேண்டும். 2022 வரவு செலவு திட்டத்தில் இந்த சம்பள முரண்பாடுகளில் மூன்றில் ஒரு பங்கு நீக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றாலும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டமும் அதில் கவனம் செலுத்தவில்லை என்றும் செயலாளர் தெரிவித்தார். இருப்பினும் சம்பள ஏற்றத்தாழ்வு பிரச்சினைகள் குறித்து தொழிற்சங்கங்களுடன் விவாதித்து பொதுவான ஒரு முடிவை எட்டுவேன். பின்னர் அரசாங்கத்துடன் விவாதிப்பேன் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவின் வரவு செலவு திட்டத்தையே ஜனாதிபதி அனுர முன்வைத்துள்ளார் என்று எதிர்க்கட்சி விமர்சித்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்திற்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்பாடுகளை அடிப்படையாக கொண்ட வரவு செலவு திட்டத்தையே ஜனாதிபதி அனுர முன்வைத்துள்ளார் என்று எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி விமர்சித்துள்ளது. இது தொடர்பில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் பொருளாதார நிபுணருமான கபீர் ஹாசிம் மேலும் தெரிவித்ததாவது: நாட்டில் 7 தசாப்த கால பயணம் சரி என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொண்டுள்ளார் என்பதையே பாதீட்டு முன்மொழிவுகள் உறுதிப்படுத்துகின்றன. இன்னும் சொல்ல போனால் ரணில் விக்ரமசிங்கவின் மூன்றாவது வரவு செலவு திட்டத்தை அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்துள்ளார் என்பது போல்தான் நிலைமையுள்ளது. இதுவரை காலமும் நாட்டில் இருந்த பொருளாதார முறைமை தோல்வி என கூறி வந்த JVP-யினரின் தலைவர் சர்வதேச நாணய நிதியத்தின் நெறிமுறைகளுக்கு அமைய செயற்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார மறுசீரமைப்பு திட்டத்தினையும் ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார்.
பொன்சேகா மீதான தாக்குதல் தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
கொழும்பு இராணுவ தலைமையகத்திற்கு முன்னால் ஜனவரி 25, 2006 அன்று நடத்தப்பட்ட அப்போதைய இராணுவ தளபதி ஜெனரல் சரத் பொன்சேகா மீதான தற்கொலை குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்கள் என கூறப்படும் 3 சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஜெனரல் சரத் பொன்சேகாவை கொலை செய்யும் நோக்கில் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்கள் என கருதப்படும் துர்கா எனும் பெண் நடத்திய தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு உதவியமை மற்றும் உடந்தையாக இருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபர் குறித்த வழக்கினை தொடர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெனரல் சரத் பொன்சேகாவை கொலை செய்ய முயன்ற தற்கொலை குண்டுதாரியின் தலை அருகிலுள்ள மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்ததாகவும் அவரது கால்கள் வேறு இடத்தில் கிடந்ததாகவும் கொழும்பு தெற்கு போதனா மருத்துவமனையின் நீதித்துறை மருத்துவ பரிசோதகர் கே. சுனில்குமார நேற்று நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். மேலும் சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்கவின் வழிகாட்டுதலின் கீழ் குண்டுதாரியின் உடலின் ஏனைய பாகங்கள் வேறு இடங்களில் சிதறி கிடப்பதாக சாட்சியம் அளித்துள்ளார். குறித்த தற்கொலை குண்டு தாக்குதலில் சரத் பொன்சேகா படுகாயமடைந்தார் என்றும் மேலும் ஒரு இராணுவ அதிகாரி மற்றும் அவரை பாதுகாக்க நியமிக்கப்பட்ட 3 இராணுவ வீரர்கள் உட்பட பல இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் முக்கிய குற்றவாளியான செல்வராசா கிருபாகரன் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். மேலும் சட்டத்தரணிகளான சுரங்க பண்டார, லத்திகா தேவேந்திரா மற்றும் அர்னால்ட் பிரியந்தன் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் குழு பிரதிவாதி சார்பாக முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மாலைதீவுகளின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீல் ஸ்ரீலங்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார்.
மாலைதீவுகளின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீல் ஸ்ரீலங்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இலங்கைக்கான இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தை பிப்ரவரி 18 முதல் 21 வரையில் மேற்கொள்ள உள்ளார். வெளியுறவு அமைச்சர் கலீலுடன் மாலைதீவுகளின் வெளியுறவு செயலாளர் பாத்திமத் இனாயாவும் வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது மாலைதீவுகளின் வெளியுறவு அமைச்சர் மற்றும் அவரது குழுவினர் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத்துடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சில் உத்தியோகபூர்வ இருதரப்பு கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ளவுள்ளனர். மாலைதீவுகளின் வெளியுறவு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் பேராசிரியர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்திக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழில் தவறுதலாக கிணற்றில் விழுந்து 3 அகதியுடைய குழந்தையும் தாய்மாமனும் உயிரிழந்துள்ளனர்.
யாழில் தவறுதலாக கிணற்றில் விழுந்து 3 அகவையுடைய குழந்தையும் தாய் மாமனும் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியில் உள்ள திக்கிராய் குளத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த தனுசன் தனுசன் என்ற 3 அகவை ஆண் குழந்தையும் கல்லூரி வீதி வட்டு தெற்கு வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெருமாள் மகிந்தன் என்ற 30 அகவையுடைய தாய் மாமனுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வட்டுக்கோட்டை தெற்கு பகுதியினைச் சேர்ந்த பெருமாள் மகிந்தன், அவரின் மனைவி, தங்கை மற்றும் மருமகனான தனுசன் தனுசன் ஆகியோர் துணவி பகுதிக்கு சென்றுவிட்டு மீள தமது வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் பெருமாள் மகிந்தன் தனது மருமகனை அழைத்துக் கொண்டு துவிச்சக்கர வண்டியில் சென்றுள்ளார். இதனை அடுத்து சற்று நேரம் கழித்து குறித்த வீதியால் வருகை தந்த பெருமாள் மகிந்தனின் தங்கை மற்றும் மனைவி வீதியில் நின்ற துவிச்சக்கர வண்டியினை அவதானித்து தமது 3 அகவையுடைய பிள்ளையை தேடியுள்ளனர். இந்த நிலையில் 3 அகவையுடைய சிறுவன் வயல் கிணற்றில் மிதந்த நிலையில் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் 3 அகவையுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளான். இதனை அடுத்து குறித்த இடத்திற்கு தொடர்ந்து விரைந்து வந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வெளியே கழற்றி வைத்திருந்த பாதணியை அடிப்படையாக கொண்டு கிணற்றில் தேடுதலை மேற்கொண்டுள்ளனர். இதன் பொழுது குறித்த சிறுவனின் தாய்மாமனின் சடலத்தை கைப்பற்றியுள்ளனர். தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சடலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சிறுவனின் தாய்மாமன் வயலை காட்டுவதற்கு சிறுவனை அழைத்து சென்ற வேளை குறித்த சிறுவன் தவறி வீழ்ந்து பின்னர் அவனை காப்பாற்ற குறித்த நபர் கிணற்றில் வீழ்ந்து இறந்திருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். கனடா டொரண்டோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
கனடா டொரண்டோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:15 மணியளவில் கனடா டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விமானத்தில் 80 பேர் பயணம் செய்ததாகவும் விபத்தில் 15 பேர் வரை காயமடைந்துள்ளதோடு 3 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விமானம் தரையிறங்கும் பொழுது விபத்துக்குள்ளாகி தலைகீழாக புரண்டதுடன் விமானம் தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தை அடுத்து 2 ஓடுபாதைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலைய பகுதிகளில் பலத்த காற்று வீசியதாகவும் கடுமையான பனிப்பொழிவு நிலைமை காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்தின் போது விமானத்தில் 80 பேர் இருந்ததை மத்திய போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் உறுதிப்படுத்தினார். இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாரும் உயிரிழக்கவில்லை. மேலும் கடந்த வாரம் கனடாவில் புயல் காரணமாக வார இறுதி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புடின் இருவரும் சவுதி அரேபியாவில் சந்திக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இருவரும் சவுதி அரேபியாவில் சந்திக்க வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரம்பும் புடினும் கடந்த வாரம் தொலைபேசியில் உரையாடியதாக கூறப்பட்ட நிலையில் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை நிறுத்த புடினை சவுதி அரேபியாவில் ட்ரம்ப் சந்திப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது.
அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகளில் ரியாத் நகரில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவை யார் பிரதிநிதித்துவப்படுத்துவார் என்பது தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும் முந்தைய அறிக்கைகள் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் பிரதிநிதிகளில் இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. புடின் மற்றும் ட்ரம்ப் இடையேயான சந்திப்பிற்கும் பிரதிநிதிகள் குழு தயாராகும் என புடின் மற்றும் ட்ரம்ப் இடையான சந்திப்பிற்கும் பிரதிநிதிகள் குழு தயாராகும் என எக்ஸியோஸ் தெரிவித்துள்ளது. இதேபோல் நீண்டகால வெளியுறவு கொள்கை தூதர் ஜூரி உசாகோவ், வெளியுறவு புலனாய்வு சேவை தலைவர் செர்ஜி நரிஸ்கின் மற்றும் ரஷ்ய நேரடி முதலீட்டு நிதியத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி கிரில் டிமிட்ரிவ் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் குழுவை புடின் கூட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் சார்பில் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் உக்ரைன் ரஷ்யாவுக்கான அமெரிக்க சிறப்பு தூதர் கீத் கெலோக் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்கின்றனர். அத்துடன் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் ஜனாதிபதி புடினின் வெளியுறவு கொள்கை ஆலோசகர் ஜூரி உசாகோவ் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்கின்றனர். மேலும் வாஷிங்டன் மற்றும் மொஸ்கோ இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்க டிமிட்ரிவ் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.